ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கோபி அருகே உள்ள கொளப்பலூர் அம்மன் கோயில் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சாய் சிந்து செவிலியர் கல்லூரி மற்றும் பெருந்துறை அருகே உள்ள ஈரோடு சட்டக்கல்லூரி சார்பில் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் சிறப்பு விருந்தினர்களால் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் குற்றங்களை தடுப்பது போன்ற பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் கோபி அருகே செயல்பட்டு வரும் ஸ்ரீ சாய் சிந்து செவிலியர் கல்லூரி மற்றும் பெருந்துறை அருகே உள்ள ஈரோடு சட்டக்கல்லூரி சார்பில் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பிங்க் மாரத்தான் ஓட்டம் நடத்தப்பட்டது. 14 வயதிற்கு உட்பட்டோர், 19 முதல் 30 வயது வரை, 30 முதல் 40 வயது வரை, 40 வயதிற்கு மேற்பட்டோர் என 4 பிரிவுகளில் நடத்தப்பட்ட மாரத்தான் ஓட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், பள்ளி, கல்லூரி மாணவிகள், சிறுமிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஈரோடு சட்டக்கல்லூரி சேர்மேனும் மாநில திமுக நெசவாளர் அணி செயலாளருமான சிந்து ரவிச்சந்திரன் தலைமையில் ஈரோடு சட்டக்கல்லூரி துணைத் தலைவர் டாக்டர் கிஷோர் ரவிச்சந்திரன், இணை செயலாளர் அருண் பாலாஜி, ஈரோடு சட்டக்கல்லூரி துணைத் தலைவர் காயத்ரி அருண் பாலாஜி, ஸ்ரீ சாய் சிந்து செவிலியர் கல்லூரி இணை செயலாளர் சாரு ரூபா கிஷோர் முன்னிலையில் ஸ்ரீ சாய் சிந்து அறக்கட்டளை செயலாளர் மீனாட்சி ரவிச்சந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் தொடங்கிய மாரத்தான் ஓட்டமானது காமராஜ் நகர், வாய்க்கால் மேடு, ஓலப்பாளையம் பிரிவு வரை சென்று மீண்டும் கல்லூரி வந்தடையும் வகையில் நடைபெற்றது. 4 பிரிவுகளிலும் முதல் 4 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு, பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்த பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற சத்தியமங்கலம் துணை நீதிபதி ஷர்மிளா, ஈரோடு கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் அர்பிதா ராஜ்பூத் ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசு, சுழற்கோப்பை, பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.